Hello friends, welcome to Thottamum Thoppum. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டை பற்றி தான் வீடியோ இருக்க போகுது.
ஆ
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சரி. இந்த மொட்டையா மொட்டையாட்டு ரெண்டு குட்டி போடு.
மொட்டை ஆடு அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு நிற்கிது. அந்த லாஸ்ட்டில் அந்த ஆடு பார்த்தீங்கன்னா ரெண்டு குட்டி போடுமாமாங்க.
ஆமாம், ரெண்டு குட்டி போடு. ரெண்டு குட்டி அஞ்சு மாதத்துக்கு இருக்கா, ஆறாவது மாதத்துல ரெண்டு குட்டி போடு.
எத்தனை நாளைக்கு ஒருக்காங்க அத்தா ஓடு? அஞ்சு மாதத்துக்கு ஒருக்கா, ஆறாவது மாதத்துல ரெண்டு குட்டி போடுங்களாமாங்க.
ஆமாம்,
வருஷத்தில் அப்படின்னா எத்தனை குட்டிங்க அத்தா?
வருஷத்தில் நாலு குட்டி போடு.
வருஷத்தில் நாலு குட்டிங்க.
ஆமாம்.
சரி வாங்க நம்ம இதெல்லாம் ஓட்டிகிட்டு போய் அடைச்சிடலாம்.
ஆ சரி, அடுத்தது
மாட்டுக்கு வச்சிருக்கிற பில்லை இவங்கெல்லாம் திருடி சாப்பிட்ருக்காங்கங்க. பார்த்தீங்களா? இந்த சைடு நம்ம அழுக்கா முட்டி நிற்கிறாங்க. இந்த சைடு நம்ம விசா குட்டி அதுக்குள்ளே என்ட்ரி கொடுத்துட்டாரு. சரி வாங்க நம்ம போய் ஆட்டுக்குட்டியை நீக்கி விட்டுடலாம்.
வா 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 இரு, வா வா வரிக்கு உள்ள பாப்பா உள்ள வரிக்கு கொஞ்சம் அப்படி நில்லு. வா, அது போயிருமா இருந்துக்குது. ஐயோ,
அப்பத்தாட்டு இருக்கிறது ஒரே ஆடுங்க. அது பேர் பார்த்தீங்கன்னா மொட்டையாடு. மித்தது எல்லாமே குட்டி தான். இப்போ தான் அந்த ஆடு ரீசெண்டாக குட்டி போட்டுச்சு. ஆத்தா ஒன்றொன்னா பிடிச்சி கட்டுறாங்க. நம்ம கிட்ட போனாலே மிரளுதுங்க. அழுங்காமல் பிடிக்கிறாங்க, இல்லைன்னா ஓடிடுதுங்க. எங்களை கண்டு மிரண்டுது. இது கொஞ்சம் கிட்ட வருது.
ஏழு மாதம் ஆச்சு கிடாய்.
ஒரு கெடாய் வச்சுருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு மாதம் ஆச்சு. இந்த மொட்டையாடு இப்போ ரெண்டு குட்டி போட்டிருக்கு. அதை அவுத்து விட்டு பால் கொடுத்துர்லாங்க.
அதானத்துக்கு ரெண்டு குட்டின்னு சொன்னா போதும். வா, அப்படியெல்லாம் சொல்ல வேண்டாம், ஒரு ரெண்டு குட்டி தான் போட்டு. வா, இது வரமாட்டேங்குது உள்ள அவளை கொஞ்சம். வா, போய் போய் வா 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 வா
என்னை கண்டு மிரண்டுட்டு உள்ளேயே போக மாட்டேது. ஒரு வழியாக ஆடு உள்ளே போயிடுச்சு. உன்னி மித்த
பாப்பா உள்ள வா, மூட்டுது
வெளியே நிற்கிறதெல்லாம் குட்டி தான்.
பாப்பியே
ஆடு உள்ளே போயிடுச்சு.
குட்டி மூட்டுது. வா
இங்கே பார்த்தீங்களா, இங்கே ஒரு குட்டி ஆடு வர்றாங்க.
வா.
அப்படியே உள்ளே போனால் இதில் தான் நம்ம ஆட்டுக்குட்டி அடைச்சி வச்சுருந்தோங்க.
ம் விசாக்கு நீ எங்கேயும் இரு கம்முனே சித்த.
இங்கே பார்த்தீங்களா,
ம்
இது ரெண்டு என்ன குட்டிங்க ஆத்தா?
இது ரெண்டு மூட்டு பிறவை குட்டி,
பெரவ குட்டினா
மூட்டு குட்டிம்பாங்க, அது பொட்டைக்குட்டி.
பொட்டை.
ம் பொட்டைக்குட்டி ரெண்டு.
இது வந்து பார்த்தீங்கன்னா கேர்ளுங்களாமா ரெண்டுமே.
ம் வா வா.
இந்த ஆடு எனக்கு கண்டாலே மிரண்டது.
ம்
இதுக்கு ரெண்டுமே கொம்பு இல்லை, அதனால தான் அது பேர் மொட்டையாடு.
என்ன இது முறை உள்ள இது இது பொம்பளை.
இது ரெண்டு பேரும் போன தடவை போட்டது மொட்டையாடு. போன தடவை போட்ட குட்டி தான் இவங்க ரெண்டு பேரும்.
ம்
இது இப்போ போட்டது. நம்ம விசா குட்டி பார்த்தீங்கன்னா இந்த குட்டிக்கு பால் ஊட்டுறாங்க. இது வந்து ஆத்தா வாங்கின குட்டி, ஆயிரம் ரூபாய்க்கு இது வாங்கியிருக்காங்க.
ஆயிரம்
அதுக்கு மொட்டையாடு வந்து பால் கு கொடுக்க மாட்டேங்குது. அதனால ஒரு பால் பாட்டிலில் பால் ஊற்றி விசா குட்டி தான் கொடுக்குறாரு. விசா குட்டி என்ன பண்ணுறீங்க?
பால் குடித்தர
பால் கொடுக்குறீங்களா? இது பார்த்தீங்கன்னா பாய்ங்க.
ஓட்ட பூரா பால் குடித்து போடுது.
பூரா பாலே குடிச்சிரும்டா, அதுக்கு பசிக்கும்ல. இங்கே பாரு, இங்கே ஒரு குட்டி நிற்கிது. இது பாயின்னு தான் நினைக்கிறேன். அத்தா இது பொட்டைங்களா கடுவனுங்களாங்க அத்தா?
ஆம்பளை பையன் பையன் பையன்
இது பையன் அப்படின்னா கடுவன்.
சீக்கிரம் எடுத்துட்டு இருந்துட்டவா. அப்புறம் சொல்லி பூச்சி
செல்லு இருக்குது. ஆமாங்க,
குடிச்சு கால் மெய்யும் நீர் வேணுமா வா எடுத்துட்டு சீக்கிரம் அக்கா. அப்புறம் எடுத்துக்கலாம் வாடி.
எல்லாத்தையும் ஒரு வழியாக அசம்பிள் பண்ணியாச்சு.
அது குடிக்கூடாது வசிக்கவே இல்லை. அப்புறம் நான் குடிச்சிருப்பான்னாரு. இன்னைக்கு அக்காளுக்கு அப்புறமா என்ன வர கொடுப்பாங்க. டேய் குடுற
விசா குட்டி ஹாப்பி அண்ணாச்சி மாதிரி. பால் பத்தலையும் கொஞ்சம் கஞ்சி ஊற்றிருக்கோங்க. இப்போ இதையும் கொடுத்துடலாம். இது குடிக்குமான்னு தெரில. நம்ம விசா குட்டி தான் கொடுப்பாரு.
குடிக்க குடி குடிக்க குடி குடிக்க அதெல்லாம் குடிக்கிறதெல்லாம் குடிக்க குடிக்க பாரு
குடிக்குதுங்க, சூப்பராக குடிக்குது.
குடிச்சுக்க கஞ்சி நூற்றி குடிச்சுக்கோ.
இதுவும் பாய் தானுங்க அத்தா?
ஆமாம் இது
இரும்பாய்.
அத்தா அந்த ஒரு குட்டி மட்டும் தனியாக அங்கே நிற்கிது.
அது கட்டிக்கலாம் கட்டிக்கலாம். அது என்ன கட்டலாம், அது கட்டலாம். பால் கொடுத்துட்டுமே இது கட்டி
நம்ம உள்ளே போய் ஒரு லுக் பண்ணிட்டு வந்துடலாம், யார் யார் என்னென்ன பண்ணுறாங்கன்னு.
என்ன வா மொட்டையை வளர்த்துக்கிட்டு ஓடி
நம்ம குட்டி ஸ்டவுடிசம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடைக்கிறதுல மேலே ஏறிட்டு இருக்காங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அந்த ஒரு குட்டிக்கு கழுத்தில் ரெண்டு இது மாதிரி தொங்குது. அது அழகாக இருக்குங்க, மணி மாதிரி தொங்குது. இவங்கெல்லாம் அப்படியே ஹாயாக இருக்காங்க. இதை அடை வச்சுருந்தாங்க, அதை பொறிச்சு வெளியே விட்டாச்சு. ஒருத்தருக்கு இங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் உள்ளே போங்க சார். உள்ளே போக மாட்டேங்குது. சரி சரி, நான் உங்களை அப்புறம் பார்க்குறேன். பாய். அதிசயம் காமிக்க போகிறேங்க. இந்த குட்டிக்கு கழுத்தில் பாருங்களேன், ரெண்டு மணி மாதிரி தொங்குது. ஒன்று இங்கே இருக்கா, மேலே பாருடா. ஏய் ஏய், இங்கே பாருங்க, தெரியுதா? ரெண்டு தொங்குது. இதை காணோன்னு இது ஓடியாந்துருச்சு.
அதுவும் சரி.
அதுக்கு இல்லை, இதுக்கு தான் இருக்குது. இது ஒரு ஏதோ டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்கு. இங்கே பாருங்க, எல்லாம் ஜோடி ஜோடியாக படுத்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் இங்கே ஜோடியாக படுத்திருக்காங்களா? இவங்க ரெண்டு பேருமே கெடாயி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்ருக்காங்க. இவர் பார்த்தீங்கன்னா வாங்கினவங்க. இதுதான் நம்ம மொட்டையாடு. இது நம்மளை பார்த்தாலே மிரளுது. வேணாம், விட்டுருவோம். பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய கொடாப்புன்னு? இதில் தான் அடி.
இவ்வளவுதாங்க. ஆட்டுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் பெருசாக எந்த வேலையும் செஞ்சுக்கிறது இல்லை. ஆட்டை அவுத்து விட்டுட்டு தோப்புக்குள்ளேயே மேய்ச்சிக்கிறது. மழை காலம் அப்படின்னாவெல்லாம் வந்து இப்படி மாட்டுக்கு போடுற தீவனத்தையவே வந்து உள்ளே போட்டுக்கிறதுங்க. அந்த கூவாப்பில் தழை இருந்தது அப்படின்னா, வேலியில் இருந்துச்சு அப்படின்னா அதை கொண்டு வந்து சாலைக்குள்ளே போட்டோம் அப்படின்னா அப்படியே கடிச்சிக்கிட்டு இருக்குங்க. மாட்டுக்கு அளவுக்கு வந்து ஆட்டுக்கு வந்து மேவு தேவையில்லை. நாம் கரெக்ட் டயத்துக்கு எந்திரிச்சு பால் கறக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆடுக மெயின்டெனன்ஸ் வந்து மாட்டை விட கம்மிங்க. நாம் காலையில் மேய்க்கணும் அப்படின்னாலே நல்லா வெய்ய வந்ததுக்கப்புறம் பத்து பதினோரு மணிக்கு மேலே அவுத்து விடலாம். ரெண்டு மணி மூணு மணிங்கும் போது வந்து அது வயிற்றுக்கு தேவையான பில்லை வந்து மேய்ஞ்சிக்குங்க. அதுக்கப்புறம் வந்து அடைச்சிடலாம். பத்து பதினோரு மணிக்கு மேலே அத்தை அவுத்து விடுவாங்க. தோப்புக்குள்ளே வந்து சித்தே சுற்றிட்டு இருக்குங்க. மூணு மணி அப்படிங்கும்போது வந்து அதுகளாக சித்தே நிழலில் படுத்திருந்துட்டு அப்புறம் கொஞ்சம் மேயும். அப்புறம் வந்து அந்த சாலைக்குள்ளே வந்து அடைச்சிட வேண்டியதாங்க. அந்த சாலை சுற்றி எதுக்கு வந்து துணி அந்த படுதா அதெல்லாம் கட்டி விட்டுருக்கு அப்படின்னா நாய் தொல்லைகள் அதிகங்க. நாய் நரி இதெல்லாமே எங்கள் ஏரியாவில் ரொம்ப அதிகம். அதுக்கு வந்துச்சு அப்படின்னா இதுக்கு ரொம்ப மிரண்டுக்குதுங்க. நாயெல்லாம் பார்த்தா ஆடு பயங்கரமாக ஓட்டம் ஓட ஆரம்பிச்சிருங்க. அதனால வந்து சுற்றியும் உள்ளே இருக்கிறத வந்து வெளியே தெரியாமல் இருக்கணுங்கிறக்காக அந்த வ வலைக்கு பின்னாடி வந்து புற கட்டி விட்டுருக்காங்க. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா ஆடுக வந்து நம்ம மேய்க்கிறது ரொம்ப ஈஸி தாங்க. காலையில் எந்திரிச்சு மாடெல்லாம் வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம கரெக்டாக பால் கறக்கணும், ஈவினிங்கும் பால் கறக்கணும். ஆடுக வந்து நம்மளுக்கு வந்து குட்டிகளை வந்து பெருசாகுச்சு அப்படின்னா விற்றுக்கலாம். நம்மளுக்கு ஒரு ஐம்பது ஆடு இருந்துச்சு அப்படின்னா ஒரு நல்ல வருமானமுங்க. ஐம்பது ஆடு இல்லைனாலும் ஒரு இருபது ஆடு இருந்துச்சு அப்படின்னாலே வந்து ஒரு ஆளோட கூலிகள் கட்டும். ஆனால் ஆட்டு புழுக்கை வந்து நம்ம தோட்டத்துக்கு வந்து சாணமாக மாறிக்கும். விவசாயிகளுக்கு ஆடு மாடுந்தான் அழகு இல்லைங்களா? இது வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற ஆடு. முதல்ல வந்து ரெண்டு ஆடு இருந்துச்சு. அந்த ஆடு வந்து போட்டால் அஞ்சாறு குட்டி போடுது. அதை வந்து எங்களால் மெயின்டைன் பண்ண முடியல. அது அந்த அஞ்சாறு குட்டி போடுச்சு அப்படின்னா அதில் மூணு குட்டி நாலு குட்டி இறந்துருதுங்க. பார்க்குறதுக்கு பாவமாக இருக்குது அப்படிங்கிறக்காக அந்த ஆட்டை இப்போ தான் விற்றோம். அந்த ஆடு விற்றதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு ஆடு தான் இருக்குது. அந்த ஆடு வந்து ரெண்டு குட்டி போடுச்சு. இன்னும் ஒரு குட்டி வந்து பக்கத்தில் பால் இல்லைங்கிறக்காக அவங்க விலைக்கு கொடுத்தாங்க. அந்த குட்டி ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி மாட்டுப்பால் கொடுத்துக்கிட்டு இருக்குங்க. இதுதான் வந்து ஆட்டோட அப்டேட்டுங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். நான் எதுவும் வாய்ஸ் ஓவர் கொடுக்கலைங்க. என் மாமியாரும் என் பாப்பு தம்பி மூணு பேரும் பேசுனது தான் அப்படியே. சரி, ஓகேங்க, வீடியோவை முடிச்சுக்கிறேன். வீட்டுக்கு கிளம்புறேங்க. பாய் பாய்.